வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். S L E S அப்படிங்கிறது பாதுகாப்பான கெமிக்கலா, அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நாம் அதை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. எல்லா கெமிக்கல்லையுமே சில ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் இருக்குங்க. கெமிக்கல்னு கிடையாது, நீங்கள் எந்த காய்கறி எடுத்தாலும் சரி, இல்லை எந்த பழங்கள் எடுத்தாலும் சரி, அதில் சில மைனஸ் பாயிண்ட் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி எஸ்எல்இஎஸ்லையும் சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. எஸ்எல்இஎஸ்ல குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மைனஸ் பாயிண்ட் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஒன் ஃபோர் டையாக்சின். இந்த கெமிக்கல் வந்து S L E S தயாரிக்கும் போது கூடவே சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட். இது வந்து கேர்சினோஜன், கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல். செகண்ட் வந்து சல்பேட். எஸ்எல்இஎஸ்க்கு என்ன full name? Sodium lauryl ether sulphate. Sulphate அப்படின்னாவே அது ஹார்ஷான கெமிக்கல். நம்ம ஸ்கின்ல கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும், கண்ணில் பட்டாலும் எரிச்சல் ஏற்படுத்தும், முடி சுருட்டியாக இருக்கவங்களுக்கு அது முடியை நீளமாக மாற்றி கொடுத்துரும். கொஞ்சம் ஹார்ஷான கெமிக்கல். நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஆயில் ரிமூவ் பண்ணிடும். ஸோ இது வந்து சல்ஃபேட்டுக்கான மைனஸ் பாயிண்ட். அப்புறம் சொல்லணும்னா இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கெமிக்கல். அதை நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், அது இன்னொரு பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எப்படி இதை நம்ம அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒன் ஃபோர் டையாக்சின் அந்த கெமிக்கல் வந்து கேர்சினோஜன் அப்படின்னு சொன்னோம் நம்ம. ஸோ தயாரிக்கும் போது உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட் அது. இதுக்கு யார் பொறுப்பேற்க முடியும்னா உற்பத்தி பண்றவங்க தான், மேனுஃபேக்சரர்ஸ் தான் பொறுப்பேற்க முடியும். S L E S யார் தயாரிப்பாங்கன்னா பெரிய கம்பெனிக்கு தான் தயாரிப்பாங்க. அவங்க அந்த manufacturing system, purification process, quality control, quality assurance எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த லெஸ் தென் டென் ppm இருக்க மாதிரி பார்த்துப்பாங்க. நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, ஒரு நல்ல மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட, ரிலையபிளான மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட இருந்து அதை வாங்குறோமா S L E S அப்படின்னு தான் நம்ம உறுதிப்படுத்த முடியும். லேப் ஃபெசிலிட்டி இருக்கவங்க செக் பண்ணி பார்க்கலாம். கேஸ் குரோமட்டோகிராஃபி ஃபெசிலிட்டி இருக்கணும். அடுத்து சல்பேட்ஸ். சல்பேட்ஸ் வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் அப்படின்னு நம்ம சொன்னோமோ, கண்ணில் பட்டாலும் எரிச்சல் இருக்கும், ஸ்கின்ல கூட படும்போது எரிச்சல் இருக்கும்னு சொன்னேன் நான். இதை வந்து கரெக்டான ஃபார்முலேஷனில் கரெக்டான அளவு S L E S பயன்படுத்தும் போது இதை நம்ம தவிர்க்கலாம். அதாவது நம்ம பச்சை மிளகாவை அப்படியே சாப்பிட முடியாது, இல்லை உப்பு நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. ஆனால் ஒரு கரெக்டான ஒரு சமையல் பண்ணும்போது அந்த பச்சை மிளகாவையும் உப்பையும் பயன்படுத்தலாம். சொல்லப்போனால் அதை பயன்படுத்தி ஆகணும். ஸோ அப்போ நம்மளுக்கு அந்த பச்சை மிளகாவோட காரமோ இல்லை உப்போ நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் எஸ்எல்இஎஸ்ஸையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்தும் போது அதனோட பாதிப்புகள் இருக்காது.
இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஸோ கெமிக்கல் மெத்தட்ஸை தவிர்த்துட்டு eco friendly methods, natural organic மெத்தட்ஸை அந்த ஃபார்முலேஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். எஸ்எல்இஎஸ்க்கு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா எந்த பர்பஸ்க்காக ஆல்டர்னேட்டிவ் வேணும்? ஏன் SLES வேண்டான்னு நினைக்கிறோம், அது முதல்ல தெரியணும். சப்போஸ் எஸ்எல்இஎஸ்ல வந்து அந்த ஃபோமிங் வந்து கம்மியாக இருக்குது, ஸ்டேபிளாக இல்லை, இன்னும் அதிகமான ஃபோமிங் ஸ்டேபிள் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஏஎல்எஸ் ஒரு ஆல்டர்னேட்டிவ், அமோனியம் லாரைல் சல்ஃபேட். சில ஃபார்முலேஷனில் இந்த shampoo ஃபார்முலேஷன், அந்த பாடி லோஷன்ஸ் இங்கே தேவைப்படும் அதிகமான ஃபோமிங், ஸ்டேபிளான ஃபோமிங், அப்போ நம்ம இதை பயன்படுத்தலாம் ஏஎல்எஸ். இல்லை சல்ஃபேட்ஸே வேண்டாம், சல்ஃபேட் ஃப்ரீ ஃபார்முலேஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கோகோ அமிடோ ப்ரொப்பைல் பீட்டைன் பயன்படுத்தலாம். ஏஓஎஸ்ஓ இல்லை லேப்ஸோவோ பயன்படுத்த முடியாது. பட் வெறும் சிஏபிபி மட்டுமே ஒரு பிரைமரி சர்ஃபேக்டண்ட்டை வச்சு ஒரு ஃபுல் ப்ராடக்டை பண்ண முடியாது. இல்லை எனக்கு அந்த கேன்சர் பாதிப்புகள் அதனோட பை ப்ராடக்ட்ல இருக்குன்னு தோணுது, அதனால SLES வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் மற்ற நிறைய அனியானிக் சர்ஃபேக்டன்ஸ் இருக்கு, அதை சூஸ் பண்ணலாம். ஈவன் ஏஓஎஸ் சூஸ் பண்ணலாம், இல்லை லேப்ஸை சூஸ் பண்ணலாம், எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. இல்லை எனக்கு வந்து ஒரு சுற்றுச்சூழல் பாதிக்கிற வாய்ப்பு இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க ஒரு green formulation, eco friendly formulation, ஒரு நேச்சுரல் ஃபார்முலேஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எஸ்எல்இஎஸ்க்கு பதிலாக ஏபிஜி ஆல்கைல் பாலிகுளுக்கோசைட் பயன்படுத்தலாம், டீசைல் குளுக்கோசைட், லாரைல் குளுக்கோசைட், அப்படி இல்லைன்னா சோப் நட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தலாம். உலகம் முழுவதும் எல்லா கண்ட்ரிலையுமே எஸ்எல்இஎஸை பயன்படுத்துறாங்க. Cleaning Products மட்டும் இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸ்லையும் பயன்படுத்துறாங்க. எந்த கண்ட்ரிலையுமே இதுக்கு பேன் கிடையாது. பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்க தனிப்பட்ட விருப்பம், உங்க தனிப்பட்ட சாய்ஸ் அது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.